சற்று முன் நாற்பது எம்பிக்கள் காலி, முக்கிய தலைவர் விலகல், பாஜகவில் திடீர் அதிர்ச்சி, மிரண்டு போன modi. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் nda கூட்டணி மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த மாநிலம் என்றால் மகாராஷ்டிரா தான். அங்கே மாநில கட்சியான உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா மற்றும் சரத்பவாரின் தேசியவாத congress கட்சியை உடைத்து ஆட்சியை தக்க வைத்ததன் விளைவாகவே பாஜக இந்த தோல்வியை சந்திக்க நேர்ந்ததாகவே பலரும் கருத்துக்களை கூறியிருந்தனர். இதனால் முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டேவுக்கும் துணை முதல்வர் அஜித் பவாருக்கும் அரசியல் ரீதியாக ஒரு நெருக்கடி உண்டாகி இருக்கிறது. தேர்தல் வெற்றி மூலம் தொண்டர்கள் பலரும் உண்மையான தேசியவாத congress கட்சி என்பது sarath bawar தலைமையிலானதுதான் என்பதை உறுதி செய்துள்ளனர். சிவசேனாவை பொறுத்தவரை உத்தவ் தாக்கரே தலைமைக்கே தொண்டர்கள் ஆதரவு அளித்துள்ளனர். குறிப்பாக மகாராஷ்டிராவில் உள்ள மொத்தம் நாற்பத்தெட்டு தொகுதிகளில் congress கட்சி பதிமூன்று இடங்களில் வெற்றி பெற்றது. பாஜக ஒன்பது இடங்களில் வெற்றி பெற்றது. சரத்பவாரின் தேசியவாத congress எட்டு இடங்களிலும் உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா ஒன்பது இடங்களிலும் வெற்றி பெற்றன. ஆளும் கட்சியான அஜித் பவாரின் தேசியவாத congress ஒரே தொகுதியில்தான் வெற்றி பெற்றது. மாறாக ஏக்நாத் ஷிண்டேவின் தலைமையிலான சிவசேனா ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது. அதேபோல் மக்களவைத் தேர்தல் முடிவுகள் முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவையும் அஜித் பவாரையும் கலக்கத்தில் ஆழ்த்தியிருந்தன. அதை உணர்ந்த ஷிண்டே விரைவில் வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் கணக்குகளை இப்போதே போடத் தொடங்கியுள்ளார். பாஜக மிகப்பெரிய தோல்வியை அடைந்ததால் கட்சியை சீரமைக்கும் முயற்சியை தேசிய தலைமை தற்போது எடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் அஜித் பவாரின் என்சிபி மறுபடியும் சரத்பவாருடன் இணைய உள்ளதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி வருகின்றன. ajith bawar மீண்டும் கட்சியில் இணைவது குறித்த சர்ச்சைக்கு இதுவரை sarath bawar ஒரு எதிர்ப்பும் சொல்லவில்லை. துரோகம் செய்த அஜித் பவாரை மீண்டும் கட்சியில் இணைக்கப்படுவாரா, அண்ணன் மகனை மன்னித்து ஏற்றுக்கொள்வாரா என்ற கேள்வி சரத்பவாரிடம் முன்வைக்கப்பட்ட போது அதற்கு அவர் இது குறித்து முடிவு எடுப்பதற்கு முன் என்னுடன் நின்ற கட்சி நிர்வாகிகளிடம் ஆலோசனை செய்த பின்னரே முடிவை எடுப்பேன் என்று கூறினார் sarath bawar. அது மட்டுமில்லாமல் பாஜக மீது ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக ajith bawar நாற்பது எம்பிக்களுடன் விரைவில் congress கட்சியில் இணைய உள்ளதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. ajith bawar மட்டுமில்லாமல் ஜே பி நட்டா அவர்களும் தன்னுடைய பதவிக்காலம் முடிய உள்ளதால் அவரும் பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் இணைய உள்ளார். அநேகமாக இது குறித்து மூத்த தலைவர் சரத்பவாரிடம் பேச்சுவார்த்தை நடத்தி முடித்து விட்டதாகவும் விரைவில் ajith bawar நாற்பது எம்பிக்களுடன் congress கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.